இந்தியா போர் செய்வதற்கு தயங்குவதற்கு காரணம் பாகிஸ்தான் மிகப்பெரிய திட்டமிடுவதாகவும், பாகிஸ்தானுக்கு 3 நாடுகள் மிகப்பெரிய ஆதரவு அளித்திருப்பதாகவும், அதற்காக ஆயுதங்கள் குவிக்கப்படுவதாகவும், பாகிஸ்தான் பல தரப்பிலிருந்தும் தங்கள் போருக்காக ஆயத்தமாகிக் கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தான் இந்தியா தயங்கி நிற்பதாக பல செய்திகளும் பரவலான தகவல்களும் பரவி கிடக்கும் போது, பத்திரிகைகள் பலவும் பேசும் போதும், துருக்கி ஆயுதங்கள் குவிக்கின்றன, சீனா ஆயுதங்கள் ஏற்கனவே பலதும் அளித்துவிட்டன, அஜர்பைஜான் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பல செய்திகள் வரும்போதும், பாகிஸ்தான் அனைத்தையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு தயாராகிறது என்று கூறும்போதும், இந்தியா ஏன் மௌனம் காக்கிறது, பயந்தா இல்லையா, இல்லை இந்தியாவின் நோக்கம் என்ன என்ற பல கேள்விகள் பல தரப்பிலிருந்து எழும்போதும் உண்மையில் என்ன நடந்தது என்பதை பற்றி மிகச் சிறிய கண்ணோட்டம் வாருங்கள். அமெரிக்காவுடனான சீனாவின் வர்த்தக போர் சூடு பிடித்திருக்கின்ற வேளையில் அமெரிக்காவிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கூட இந்தியாவிடமிருந்து பெற முடியும் என்று அமெரிக்கா நம்புவதால் சீனாவுடன் வர்த்தக போர் செய்வதற்கு அமெரிக்கா தயங்காமல் நிற்கிறது என்று சீனா கருதுகிறது. எனவே இந்தியாவின் உற்பத்தி திறனை குறைப்பது, பொருளாதாரத்தில் பின்னடைவை செய்வது, முதலீட்டை குறைப்பது போன்ற நோக்கங்கள் இந்தியாவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் சீனா முதற்கண் எடுக்கிறது. அதற்கு என்ன செய்வது என்று வேறு வழியில்லாமல் இந்தியாவுடன் நட்பு பாராட்டி இந்தியாவையும் கைகோர்த்து அமெரிக்காவை எதிர்க்கலாம் என்று பல வழிகளிலும் நட்பு பாராட்ட முனைந்து கொண்டிருக்கின்ற வேளையில் தான் பாகிஸ்தான் இந்த வேலையை செய்து பிரச்சனையை, அதாவது இந்த போர் சூழலை உருவாக்கியிருக்கிறது. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்ற சீனா என்ன நினைக்கிறது? பாகிஸ்தானுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து பாகிஸ்தானுக்கு உதவி இந்தியாவுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தினால் பிறகு உற்பத்தி திறன் குறைந்து அமெரிக்கா எதிர்பார்ப்பது போல அமெரிக்காவின் தேவையை பூர்த்தி செய்ய இயலாத நிலையில் இந்தியாவை கொண்டு வந்தால் நாம் வெற்றி பெற்று விடுவோம், நம்மை எதிர்பார்க்க வேண்டிய நிர்பந்தம் அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்துவிடும் என்று சீனா கருதுகிறது. ஆகையால் இந்தியாவை பின்னோக்கி தள்ள வேண்டியது மிக முக்கியம் என்பதும், போருக்கு பாகிஸ்தானுக்கு உதவுவதன் மூலம் இதை சாதிக்க முடியும் என்றும் சீனா நம்புவதால் ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு குவிக்கப்படுவதாகவும் செய்திகள் வருகின்றன. இன்னொரு பக்கம் துருக்கி தனது உள்நாட்டு குழப்பத்தாலும் பிரச்சனையாலும் துருக்கியின் அதிபர் பிரச்சனையில் நெளிந்து கொண்டிருக்கும் போது, நாங்கள் முஸ்லிம் நாடுகளின் காவலாளி, முஸ்லிம் நாடுகளுக்கு எங்கு எப்போது என்ன வந்தாலும் நாங்கள் முதல் ஆளாக சென்று நிற்போம், எனவே முஸ்லிம் நாடுகளின் தலைமையாக நாங்கள் இருப்போம் என்றெல்லாம் மார்தட்டி கொண்டு சவுதி அரேபியாவை எதிர்த்து போட்டி போட்டுக்கொண்டு நிற்கின்ற துருக்கிக்கு இப்போது பாகிஸ்தானில் இந்த பிரச்சனை வந்தபோது நாங்கள் ஓடோடி வருவோம் என்றபடி ஆயுதங்கள் கொண்டு குவித்திருப்பதாகவும் பாகிஸ்தான் ஊடகங்கள் பெருமைப்படுகின்றன. துருக்கியின் ஆயுதங்களும் வெடிப்பொருட்களும் ஏற்கனவே வந்து குவிந்திருப்பதாகவும் பாகிஸ்தான் ஊடகங்கள் பேசுகின்றன. அதை பார்த்து இந்திய ஊடகங்களும் அதை பார்த்து பேசுகின்றன. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தோமானால் முஸ்லிம் நாடுகளை பொறுத்தவரையில் துருக்கியின் முன்னேற்றம் என்பது அளப்பற்கரியதுதான், மிகப்பெரிய முன்னேற்றம் கொண்டவை. காரணம், துருக்கி என்பது ஆசிய ஐரோப்பிய நாடுகளின் நாகரிக கலவை. எனவே இது ஐரோப்பிய நாடுகளுடனும் சேர்ந்து நிற்கிறது, முஸ்லிம் நாடுகளுடனான ஆசிய நாடுகளுடனும் சேர்ந்து நிற்கிறது.
ஐரோப்பிய நாடுகளுடன் தொழில்நுட்ப ரீதியாக கூட்டுப்பிடித்து அனைத்து வளர்ச்சியையும் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. எனவே துருக்கியின் ஆயுதங்களும் மிக அதிநவீனமானதும் தொழில்நுட்ப திறன் கொண்டவைதான். ஆனால் இங்கு ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். துருக்கிக்கு தனிப்பட்ட முறையில் அவ்வளவு சீக்கிரம் முடிவுகள் எடுக்க முடியாது. கிட்டத்தட்ட 60-70% ஆசிய மக்களும் கிட்டத்தட்ட 30-40% ஐரோப்பிய மக்களையும் கொண்ட துருக்கி நாட்டிற்கு மிகவும் ஆளுமையில் இருப்பது என்னவோ ஐரோப்பிய மக்கள் தான். ஆக இந்த ஐரோப்பிய மக்கள் அமெரிக்க ஐரோப்பிய மக்களில் சார்ந்து நிற்கின்ற இந்தியாவின் ஆதரவை எதிர்த்து இந்தியாவிற்கு எதிராக ஒரு நடவடிக்கையை அவ்வளவு சீக்கிரம் அல்லது ஒரு முடிவை அவ்வளவு சீக்கிரம் எடுப்பது என்பது துருக்கிக்கு இயலாத ஒன்று என்பதே இங்கு கவனிக்கப்பட வேண்டும். அதாவது அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் பலவும் துருக்கியில் இருக்கிறது. அமெரிக்காவின் அணு ஆயுதங்கள் பலவும் துருக்கியில் தான் பாதுகாக்கப்படுகிறது. மட்டுமல்ல, நேட்டோவில் ஒரு பங்காளி துருக்கி, அதாவது ஐரோப்பிய நாடுகளின் பங்காளி என்று பொருள். அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் ஆதரவளித்து நிற்கும் இந்தியாவிற்கு எதிராக எப்படி ஒரு முடிவை துருக்கிக்கு எடுக்க முடியும்? முடியாது. ஆக ஒருவேளை துருக்கி ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு அளித்திருந்தால் கூட மேற்கொண்டு கொடுக்கவோ அல்லது இனி கொடுப்பதற்கு முடிவு செய்யவோ அல்லது கொடுத்ததை வெளிப்படையாக சொல்லவோ துருக்கியால் இயலாது என்பதுதான் உண்மை. ஆக துருக்கியும் இப்போது பின்வாங்கி இருக்கிறது. மட்டுமல்ல, துருக்கி இப்போது வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. பத்திரிகையில் வருகின்ற செய்திகளும் ஊடகங்கள் கூறுகின்ற செய்திகள் அனைத்தும் நம்பத்தகுந்தவை அல்ல. நாங்கள் எந்த ஆயுதமும் பாகிஸ்தானுக்கு கொடுக்கவில்லை. எங்கள் போர் விமானம் அங்கு சென்றது உண்மைதான். ஆனால் அது எரிபொருள் நிரப்புவதற்காக மட்டும்தான் போனது. அவசரமாக எரிபொருள் தேவைப்பட்டதால் அங்கு போர் விமானம் போய் எரிபொருளை நிரப்பிக் கொண்டதே தவிர நாங்கள் எந்த ஆயுதத்தையும் கொடுக்கவில்லை. தப்பி தவறி கூட நாங்கள் இந்தியாவின் பிரச்சனைகளில் தலையிடவோ இந்தியாவை பகைத்துக் கொள்ளவோ விரும்பவில்லை அப்படி என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறது துருக்கியின் அதிபர். துருக்கிக்கு ஒரு எல்லை இருக்கிறது. ஏனென்றால் துருக்கியின் ஒரு எல்லையை மீறி துருக்கிக்கு ஒரு முடிவெடுக்க இயலாது. அப்படி எடுக்குமானால் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை எதிர்ப்பது போல் ஆகிவிடும் என்பதால் அதை மீறி ஒரு செயலை செய்ய துருக்கியால் ஒருபோதும் இயலாது. ஆக ஒருவேளை ஏற்கனவே ஆயுதங்கள் கொடுத்திருந்தால் கூட இனி மேற்கொண்டு எதுவும் அவர்களிடமிருந்து எதிர்பார்க்க பாகிஸ்தானால் முடியாது என்பதுதான் உண்மை. இன்னும் அஜர்பைஜான் என்கிறது ஒரு பெரிய நாடே கிடையாது. அஜர்பைஜான் ஒரு அங்கிருந்து கொண்டு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டத்தோடு கோவிந்தா போட்டு இந்தியாவுக்கு ஒரு தங்களுடைய ஒரு எதிர்தாக்குதலை கொடுக்க முடிந்தால் செய்து விடலாம் என்று நினைக்கிறது. அவ்வளவுதானே ஒழிய அதை எங்கே எப்படி தடுக்க வேண்டும் என்பதற்கும் அஜர்பைஜான் அருகிலேயே இந்தியாவிற்கு அதை தடுக்கும் வழிமுறைகள் உண்டு என்பதும் நாம் வேறொரு பதிவில் தெளிவாக சொல்வோம். ஆனால் அஜர்பைஜானை பற்றி அவ்வளவு கவலைப்பட வேண்டியது இல்லை என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கது. இனி ஒன்று சீனா. சீனாவை பார்த்து நாம் கட்டாயம் கவலைப்பட்டுத்தான் ஆக வேண்டும், கொஞ்சம் பயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். சீனாவின் ஆயுதங்கள் மிக நவீனப்படுத்தப்பட்ட ஆயுதங்கள். சீனா நேரடியாக நம்மிடம் பயன்படுத்த முடியாத வருத்தம் இருப்பதால் பாகிஸ்தான் மூலமாக அதை பயன்படுத்தி நமக்கு ஒரு பின்னடைவையும் பேரழிவையும் தந்துவிட்டால் சீனா அளவுக்கு வளர்ச்சியோ உலக வர்த்தக சந்தையில் சீனாவிற்கு போட்டியாக இந்தியா நிற்கும் நிலைமையையும் குறைத்து விடலாம் என்று சீனா கணக்கு போடுகிறது. எனவே சீனா இதன் மூலம் பாகிஸ்தானை தூண்டிவிட்டு ஒரு பக்கம், அதானது வடகிழக்கு பக்கத்தில் ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட்டு வடமேற்கு பக்கத்தில் அவர்களும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி தலைவலியை கொடுத்தால் இந்தியா திணறும் திண்டாடும் என்றெல்லாம் நினைக்கக்கூடும். இருந்தாலும் சீனாவுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். காரணம், சீனா நேரடியாக எப்போதாவது தலையிடுவதாக தோன்றினால் அமெரிக்கா உடனடியாக அரங்கிற்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இவை எல்லா உதவியும் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் உட்பட உலக நாடுகளுக்கு அனைத்து ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டு ஒருவேளை எல்லாரும் நமக்கு சாதகமாக இருக்கிறார்கள் என்பதும் சந்தோஷமான விஷயம் என்றாலும் ஒரு போர் என்று வரும்போது நமது நாடும் மக்களும் அதற்கான களமாக மாறிவிடக் கூடாது என்பதில் இந்தியா கவனமாக இருக்கிறது. மட்டுமல்ல, பாகிஸ்தானை போன்ற ஒரு நாட்டிற்கு பாடம் புகட்டுவதற்கும் அழிவை ஏற்படுத்துவதற்கும் அவர்களை தோற்கடித்து துரத்தி விடுவதற்கும் ஒரு பெரும் போர் தேவையில்லை. அதற்காக நம் மக்களும் நம்மளுடைய பொருளாதாரமும் சீரழிய வேண்டிய நிலைமை தேவையில்லை என்று இந்தியா கருதுகிறது. அதனால் தான் இந்தியா தந்திரங்களை முன்னெடுக்கிறது. அந்த தந்திரங்களினாலேயே பாகிஸ்தானை பயமுறுத்தியே ஓரளவு கொண்டு வர முடியும் என்று நம்புகிறது. அதனால் தான் கிட்டத்தட்ட 4500 வீரர்களுக்கு மேல் ராஜினாமா செய்துவிட்டு இராணுவத்தை விட்டே ஓடி இருக்கிறார்கள். இராணுவ வீரர்கள் இந்திய படையை பார்த்து இந்தியாவின் தாக்குதலை கற்பனை செய்து கூட பார்க்க முடியாமல் பயப்படுகிறார்கள். ஒரு பக்கம் இப்படி என்றால் இன்னொரு பக்கம் 250க்கும் மேற்பட்ட இராணுவ அதிகாரிகள் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது தவிர படை தளபதிகள் கூட பூமிக்கு அடியில் கிடங்குகளில் மறைந்திருக்கிறார்கள், ஒளிந்திருக்கிறார்கள். தங்கள் குடும்பங்களை ஏற்கனவே விமானம் ஏற்றி அந்நிய நாடுகளுக்கு அனுப்பி வைத்தார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்துவிட்டன. ஆக அவர்களுக்கே தெரியும் தங்களுடைய நிலைமை என்னவென்று. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், வாய்ச்சவடாலிலேயே இந்தியாவை பயமுறுத்தி நாம் தப்பித்துக் கொள்ளலாம், நாம் அவர்களை அணு ஆயுதம் இருக்கிறது, எங்களுக்கு அஜர்பைஜான் வருகிறது, எங்களுக்கு சீனா வருகிறது, எங்களுக்கு துருக்கி வருகிறது என்றெல்லாம் பயமுறுத்தியே இந்தியாவை எல்லையிலே நிப்பாட்டி வைக்கலாம் என்று பாகிஸ்தான் நினைக்கிறது. ஒருவேளை அப்படி இவர்களின் பேச்சு நடந்து கொண்டிருக்கும் போதே இந்தியா செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருக்கும் என்பதுதான் தெளிவாக தெரிகிறது. யாரோ எப்படியோ இருந்தாலும் கராச்சியில் திடீரென்று சர்வதேச விமான நிலையம் தீப்பிடிக்கிறது. இராணுவ முகாமில் தாக்குதல் வந்து பல நூறு இராணுவ வீரர்கள் இறக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தண்ணீர் பெருக்கு வருகிறது. ஆனால் இந்தியா எதுவுமே செய்யவில்லை. எல்லாம் இந்த தருணத்தில் நடந்து இரும்போது இந்தியா இதைவிட சுலபமாக மற்ற வேலைகளையும் செய்யும் என்ற பயம் படை தளபதிகளுக்கே பாகிஸ்தானில் இருப்பதால் தான் படை தளபதிகளில், அதாவது நேவல் தளபதி வந்து இப்போது வெளிப்படையாக வெளியில் எங்கும் வருவதில்லை என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு பயப்படுகிறார்கள், தங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்று. ஆக நாம் பயப்பட வேண்டியதே இல்லை. இந்தியாவின் ஆட்சியாளர்கள் அதை கச்சிதமாக கையாள்கிறார்கள் என்றே தோன்றுகிறது.